அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைய பதிவு நேற்றே சொல்லிய போல வசிய மை செய்யும் முறை. இந்த வசிய மை செய்கிறதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்குது. மையங்கிறது ரொம்ப ஒரு அபாரமான விஷயம். அதுக்கு நிறையா பாடுபடணும், நிறைய விதிமுறைகள் இருக்குது. இந்த விதிமுறைகள்லாம் முறையாக கரெக்டாக செஞ்சால் தான் நம்மளுக்கு அந்த மை வந்து உயிர் பெறும். சரிங்களா? முதல்ல வந்து விதிமுறைகள் என்னங்கிற சொல்கிறேன். இந்த வசிய மை இது வந்து சர்வ ஜன வசியம், சர்வ ஸ்ரீ வசியம், எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். சர்வத்தையும் வசியம் பண்ணும். எதுவாக நினைத்து வைத்தாலும் அதுவாக வசிய வேலையை செய்யும் இந்த மை. சரி, நீங்கள் முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, முதல் வந்து மை செய்கிறதுக்கு முன்னாடி விதிமுறைகள் என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. அந்த விதிமுறை என்ன? எடுத்தோடனே ஒரு மையை வந்து அரைச்சி பக்குவப்படுத்திட முடியாது. அதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது, சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் முறையாக ஃபாலோ பண்ண தெரியணும். ஃபாலோ பண்ணணும், பண்ண தெரியணும் இல்லை, பண்ணணும். இதை எதை போட்டு அரைச்சி மை எடுத்துருங்க, மை அவ்வளோதான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை மை. சரிங்களா? இது வந்து நான் என்னோடய மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற விஷயம் மாந்திரிக பயிற்சியில். இப்போ உங்கள் எல்லாத்துக்கும் இந்த விஷயத்தை சொல்கிறேன். இந்த நிறைய பேர் கேட்குறாங்க மையை பற்றி சொல்லுங்கட்டு. நான் இப்போ மையில் வந்து கவனம் செலுத்துறதில்ல. மையில் வந்து நான் வந்து இன்ட்ரெஸ்டஸ் இல்லை எனக்கு. சரி, வெளியே சொல்லுவோன்ட்டு சொல்கிறேன். முதல்ல வந்து உங்களோட பிறந்த திதி தெரியணும். சப்போஸ் அப்படி திதி தெரியாட்டி உங்கள் பேர் ராசிக்குள்ள பச்சி படுபச்சி நாள் இல்லாத நாளாக பார்த்துக்கிறணும். அது ரொம்ப முக்கியம். இந்த மூலிகை காப்பு கட்டுற அன்னைக்கும் சரி, மை அரைக்கிற அன்னைக்கும் சரி, இந்த படுபச்சி நாள் வந்துடக்கூடாது. சரிங்களா? வளர்பறை கூடிய திதியாக தான் இருக்கணும். ஏன்னா ஒரு விஷயத்தை வளர்த்து கொடுக்கறது வளர்பறை திதி. அதனால் அது ரொம்ப முக்கியம். ஒன்று பௌர்ணமி அன்னைக்கு செய்யலாம், அல்லது மூணாம் பிறை, அஞ்சாம் பிறை, இந்த மாதிரி பிறையில் வந்து இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். இந்த மை எடுக்கிற முறைகள், இந்த விஷயங்களை செய்கிறதுக்கு பார்த்துக்கலாம். மெயினாக பார்க்க வேண்டியது உங்களோட பஞ்சபட்சி வந்து படுபட்சி ஆகிடக்கூடாது. இதில் கவனம் முக்கியம். முதல் விதி. அடுத்த விதி, மை அரைக்கிறப்ப இந்த மை வந்து அரைக்கிறதுக்கு ஒரு கல்வத்தம் வேணும். நிச்சயம் கல்வத்தம் இருக்கணும். கல்வத்தங்கிறது அந்த அம்மி, குழி அம்மின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மி வந்து மாவு கல்லில் இருக்கக்கூடாது. அது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். மாவு கல்னால் இப்போ அரைக்கிற கல்லாம் பார்த்திங்கன்னா, இப்போ அந்த குழி அம்மி செய்கிற கல்லாம் வந்து சாதாரண மாவு கல். இது வந்து நுணுங்கி கல் தேய்மானமாகும். ஆனால் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கருங்கல்லில் அடிச்சிருப்பாங்க. கருங்கல்லில் இருக்க அந்த அம்மி தான், குழி அம்மி தான் சரியான விஷயம். அதுலேயும் கலர்ஸ் இருக்குது. கருப்புனா உடனே மை சித்தி கிடைக்கும். க்ரீன்னா அது க்ரீன்னா சித்தி கிடைக்கும். கருப்பு நிற கல்லுனா இன்னும் அற்புதமாக அதுக்கு பலன் கிடைக்கும். உடனே மை வந்து உயிர் பெறும். சரி, அடுத்த விஷயம் இது ரெண்டாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். மூணாவது வந்து இந்த மையை அரைக்கிறப்ப அந்த மையை அரைக்கிற இடத்துல உங்களோட வேர்வையோ முடியோ அந்த மையில் விழுந்துடக்கூடாது. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, அந்த மையை அரைக்கிற இடத்துக்குள்ள அந்நியர்கள் யாரும் பிரவேசிக்கக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஒரு மன மைண்ட் செட்டில் ஒரு நிலையில் உட்காந்து நம்ம ஒரு மையை அரைக்க ஆரம்பிக்கிறப்ப வேறு ஒரு மனிதர்கள் அங்கே வந்தால் அவங்க எண்ண அலைகள் அந்த மையை தாக்கும். அதனால தான் மையை அரைக்கிறப்ப மந்திர உச்சாரணம் பண்ணிக்கிட்டே அரைக்கணும்னு சொல்கிறோம். மந்திரம் ஏன் உச்சாரணம் பண்ணிட்டு அரைக்கிறப்ப நம்மளோட எண்ண அலைகள் எதை நோக்கி நம்ம அந்த மையை அரைக்கிறோமோ அதுக்காக மட்டுமே நம்ம எண்ண அலைகள் இறைநிலையை நோக்கி அந்த மையுக்கும் நமக்கும் இறைவனுக்கு உள்ள தொடர்புகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அந்த சர்க்குலேஷன் இருக்கும். அப்போ மூணாவது மனிதன் அந்த இடத்துக்கு வந்தால் அவங்களோட எனர்ஜி உள்ளே வரும். அது நல்ல எனர்ஜியாக இருக்கலாம், கெட்ட எனர்ஜியாக இருக்கலாம். அவங்க எண்ண அலைகள் நல்ல எண்ண அலைகளாக இருக்கலாம், கெட்ட எண்ண அலைகளாக இருக்கலாம். மையோட தன்மையை பாதிச்சிரும். அதனால் மூணாவது மனிதர்கள் பிரவேசிக்கக்கூடாது. இது ஒரு ரூல்ஸ். அடுத்த விதி, பகலில் மைய அரைக்க ஆரம்பிக்காதீங்க. எப்பயுமே சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் தான் மைய அரைக்க ஆரம்பிக்கணும். அதையும் பார்க்கணும். சரிங்களா? சரி, இதுதான் இதில் உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அந்த அம்மியை அரைக்க அடுத்த ரூல்ஸ் வந்து, அம்மி நம்ம அரைக்க போகிற இடத்துல முதல் அந்த இடத்துல வந்து சுத்தம் பண்ணிடணும். அழுக்கு துணிகள் அந்த மாதிரி கெட்ட வாடைகள் வர்ற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த இடத்த வந்து ரொம்ப சுத்தம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து வாசனை திரவியங்கள் தெளிக்கப்பட்டிருக்கணும். ஏன்னா நீங்கள் அரைக்கிறப்ப அந்த தெய்வத்தை உச்சாரணம் பண்ணி கூப்பிட்டு தான் நீங்கள் மைய அரைக்கவே ஆரம்பிப்பீங்க. அப்போ அந்த இடத்துல துஷ்ட வாடைகள், கெட்ட வாடைகள், நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் அந்த தெய்வங்கள் வர்றதுக்கு தடைப்படும். அப்போ மை வந்து உயிர் பெறாமல் போயிடும். அதனால் அந்த இடத்த சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ணிவிட்டு ஒன்று கழுவி விடுங்க, முழுகி விடுங்க, சுத்தம் பண்ணிடுங்க. வாசனை திரவியங்கள் தெளிங்க, கோலம் போடுங்க. கோலம் போட்டு கோலத்து மேலே தான் அம்மி வைக்கணும்.
அம்மி வந்து வடக்கு திசையை நோக்கி இருக்கணும். நீங்கள் வடக்கு திசையை நோக்கி உட்காரணும். உட்காந்து உங்களுக்கு நேராக முன்னாடி அம்மி இருக்கணும். அம்மிக்கு நேராக வடக்கு திசையில் இருக்கணும். எந்திக்காமல் மைய அரைக்கணும். அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போகக்கூடாது. வெளியே போனீங்கன்னா உங்கள் எண்ண அலைகள் மாறும், வேறு டாட்ஸ் உள்ளே வந்துடும். அதனால் அரைக்க உட்காந்துட்டு அந்த மையை முடிக்காமல் எந்திக்கக்கூடாது. ஒரு ஜாமங்கிறது 2 மணி நேரம் 24 நிமிஷம் ஒரு மையை அரைக்கிறதுக்கு. 8 ஜாமம் அரைக்கிற மையங்கள்லாம் இருக்குது. 8 ஜாமம் அரைக்க வேண்டிய மையெல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஜாமம் அரைத்தால் போதும். அந்த ஒரு ஜாமங்கிறது 2 மணி நேரம் 24 நிமிஷம் உட்காந்து அரைக்கணும். அதேமாதிரி பத்தி, அகர்பத்தி, ஊதுபத்திம்பாங்க. அது வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் எப்பயுமே. அந்த புகையோட தாக்கங்கள் தெய்வ ஆகர்ஷணத்துக்காக அந்த இருக்கணும். அந்த அம்மிக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி நெய் தீபம் ஏற்றி அம்மிக்கு அபிஷேகம் பண்ணி பத்தி சூடம் காமிச்சு தான் பூஜை ஆரம்பிக்கணும். விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் இதில் உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். இதில் மனசில் வச்சுக்கிறணும் எப்பயும். இந்த மையில் எந்த மை அரைத்தாலும் இது விதி. மைக்கு அரைக்கிற டைம்ங்கிறது தான் மாறுபடும். ஆனால் விதி, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இதுதான். சரிங்களா? இதை எல்லாருமே மனசில் வச்சுக்கோங்க. மாந்திரிகம் படித்தவர்களாக இருந்தாலும் சரி, மாந்திரிகம் கற்றுக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை யதார்த்தமாக மைய அரைக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சரியாக ஃபாலோ பண்ணீங்களா எல்லாருக்கும் மைய அரைக்கலாம், எல்லாருக்கும் மை சித்தியாகும். இது பியூர் சைவம். சரிங்களா? அசைவ மை கிடையாது. நான் அசைவ மையை பற்றி பதிவுகள் போடுறதில்ல. அசைவம் பற்றி நாங்கள் கேர் பண்ணிக்கிறதும் இல்லை. இது சைவ மை. இந்த மையோட விஷயம் என்னென்னா, சர்வ ஜனவசியம், சர்வ ஸ்ரீவசியம். எதுவாக நினைத்து வைத்தாலும் அதுவாக வேலை செய்யும் இந்த மை. சரிங்களா? இதுக்கு சரி, இப்போ நீங்கள் வந்து மையுக்கான மூலப்பொருளை சேகரிக்கணும். ஊர்க்குருவின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை சிட்டுக்குருவி, அதை ஊர்க்குருவி. அந்த குருவியோட முட்டை ஒன்று. நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கோஸ்டன்னு கேளுங்க, கொடுப்பாங்க. அது கொஞ்சம். ஓரிதழ் தாமரை முழுச்செடி. நீங்கள் பிறந்த திதியாக இருக்கலாம், அல்லது பிறந்த திதி தெரியாதவங்க உங்களோட படுபட்சி நாள் இல்லாதனால பார்த்துங்க, ரொம்ப முக்கியம். படுபட்சி நாள் இல்லாத அன்னைக்கு முறைப்படி சுக்கிர உரையில் இல்லை காலையில் 6 to 7க்குள்ளே முறைப்படி அதுக்கு பத்தி சூடம் காமிச்சு இடத்த சுத்தம் பண்ணி முறையாக மூலிகைக்கு காப்பு கட்டி மூலிகை ஆணி வேர் அறாமல் எடுத்து அந்த வேற வானம் பார்க்காம பதப்படுத்தி ஒரு துணியில் சுற்றி உள்ளே வச்சு கொண்டு வரணும். கொண்டு வந்து நிழல் காய்ச்சலில் காய வச்சு சுத்தம் பண்ணி அதை இடித்து நல்லா வஸ்திர காயம் பண்ணணும். வஸ்திர காயங்கிறது துணியில் வந்து சலிக்கணும். நல்லா சலித்து அந்த குச்சி இல்லாத அளவுக்கு நல்லா இடித்து பொடி பண்ணிடுங்க. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. அடுத்து மை ஆரம்பிக்கிற நாள், இந்த அரைக்க ஆரம்பிக்கிற போகிற நாள் வந்து வளர்பிறைக்கூடிய நாளாக இருக்கணும். அன்றைக்கி படுபட்சி நாளாக இருக்காது, வெள்ளிக்கிழமையாக இருக்கணும். சுக்கிர ஓரையில், இரவு வர்ற சுக்கிர ஓரையில் இந்த மையை ஆரம்பிக்கிற வேலையை செய்யுங்க. ஓரிதழ் தாமரை, ஊர்க்குருவி முட்டை, கோஷ்டம், இது மூணும் சரி பங்காக இருக்கணும். அந்த முட்டை என்ன வெயிட் இருக்கோ அதே வெயிட்டுக்கு இந்த ஓரிதழ் தாமரை செடியோட முழு சாமலை செடியாக இருக்கணும். கோஷ்டம் வந்து அதே அளவுக்கு எடுத்துக்கணும். இதை மூணையும் நல்லா கல்வத்தில் போட்டு சுத்த தேன், சுத்தமான தேன், ஒரிஜினல் தேன், தேன் ஊற்றி அரைக்கணும். அரைக்க ஆரம்பிக்கிறப்ப உங்களோட எண்ணங்கள் எதுவாக நினைக்கிறீங்களோ, இந்த மை எதுக்கு பயன்படுத்த போகிறீங்க, பொதுஜன வசியம், சர்வஜன வசியம், ஸ்ரீ வசியம், எதுவும் நினைத்து நீங்கள் வசியத்துக்காக அரைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நினைத்து அரைக்க ஆரம்பிக்கணும். அரைக்கிறதுக்கு கைப்படக்கூடாது, முதலே சொல்லியிருக்கேன், வேறு ஒரு தண்ணி பட்டுறக்கூடாது, உங்களோட முடி விழுந்துடக்கூடாது, உங்களை எச்சில் துப்பிடக்கூடாது. மந்திர ஜபம் பண்ணுறேங்கிற ஆர்வ கோளாறுல சில பேர் எச்சி துப்புவாங்க. இந்த எச்சிலாம் தெரிச்சிடக்கூடாது. மையில் மையுக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும். எல்லாத்துலேயும் கவனம் தேவை. அரைக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு மையை உருவாக்குறீங்க, அதுக்கான பாடுபட வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. இந்த மையை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு வெள்ளி டப்பி ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க, அல்லது செம்புலாவது இருக்கணும். சரிங்களா? இந்த மையை அரைக்க ஆரம்பிச்சு கரெக்டாக 2 மணி நேரம் 24 நிமிஷம் ஒரு ஜாமம். இந்த ஒரு ஜாமம் பொழுது அரைக்கணும். சரிங்களா? இதுக்கான மூல மந்திரம் ஓ ஈம் க்ளீம் நமோ பகவதி ரதி வித்மயே மகாமோகினி காமேசி மம பந்தம் சித்த பதி ஸ்வயம் பூர்வ பந்தம் வசி குரு குரு ஸ்வாஹா. இதுதான் மூல மந்திரம். இந்த மூல மந்திரம் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்துக்கங்க, அதில் போய் எழுதிக்குங்க. சரி, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், எடுத்து எழுதிக்குங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த மையை அரைச்சி ஒரு ஜாமான் அரைச்சதுக்கு அப்புறம் திருப்பியும் பூஜையை முடித்ததுக்கப்புறம் பத்தி சூடம் காமிச்சு பூஜையை முடிங்க. முடித்து கைப்படாமல் ஒரு பித்தளை கரண்டி, செம்பு கரண்டி மாதிரி ஏதாச்சும் கரண்டியை வச்சு மையை எடுத்து வைங்க.
வளைச்சி வளைச்சி எடுத்து டப்பியில் சேகரித்து வச்சுட்டு இந்த மையை வந்து உங்கள் சாமி படத்துக்கிட்ட வச்சு வெத்தலை வைத்து வெத்தலை மேலே மை டப்பா வச்சு இந்த மந்திரத்தை, நான் கொடுத்த மந்திரத்தை ஓம் ஈம் க்ளீம் நமோ பகவதி ரதி வித்மயே மகா மோகினி காமேஸ்வரி மம பந்தம் சித்த பதிம் ஸ்வயம் பூர்வ பந்தம் வசி குரு குரு ஸ்வாஹா அப்படிங்கிற மூல மந்திரத்தை மல்லிகைப்பூ சேகரிச்சுக்குங்க. மல்லிகைப்பூ எடுக்கணும். முதல் நாள் பூஜை கட்டாயம் மல்லிகைப்பூ இருக்கணும். கடைசி நாள் பூஜைக்கு மல்லிகைப்பூ இருக்கணும். தினம் மல்லிகைப்பூ வாங்க முடிஞ்சால் மல்லிகைப்பூ போடலாம், இல்லாத இது மட்டும் போதும். ஒவ்வொரு பூவாக எடுத்து நெய் விளக்கு, சுத்தமான நெய் ஊற்றி விளக்கேற்றி விளக்கு முன்னாடி வெத்தலை வைத்து வெத்தலை மேல் விளக்க மைடப்பா வைத்து ஒரு தாம்பழத்தட்டில் உலத்தை வைத்து ஒவ்வொரு பூவாக எடுத்து ஜெபம் பண்ணி தாயே காமேஸ்வரி மகாமோகினி அப்படிங்கிறத மனசார நினச்சி எனக்கு இந்த மாதிரி சித்தி ஆகணும், எனக்கு வழிகாட்டா அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி ஒவ்வொரு பூவாக அந்த டப்பா மேலே படுற மாதிரி போடுங்க. ஜெபம் முடித்ததுக்கப்புறம் இந்த 48 நாள் விரதம் இருக்கணும், அது முக்கியம். 48 நாள் மைய அரைக்கிற காலத்தில் இருந்து விரதத்தில் இருக்கணும். அரைச்சி இந்த 48 நாள் பூஜை முடிக்கிறப்ப தினமும் மந்திர உச்சாரணம் முடித்ததுக்கப்புறம் மை டப்பாவில் தள்ளி வச்சு உங்களோட மந்திர உச்சாரணம் கொடுத்த அந்த காற்றை அப்படின்னு ஊதி விடணும். 3 தடவை அப்படின்னு ஊதி மூடிடுங்க. அந்நியர்கள் மை டப்பாவை தொட விடாதீங்க. உங்கள் பூஜை ரூமுக்குள்ளே யாரையும் விடாதீங்க. சுத்தமான பெண்கள் மட்டும்தான் பூஜை ரூமுக்குள்ளே வரணும். தீட்டான பெண்கள் அந்த மை டப்பாவை தொட்டால் மை உடனே உயிர் இழந்துடும். அதுக்கப்புறம் இந்த மையை எடுத்து ஒரு பத்தி குச்சியோ வெள்ளி கம்பியோ அல்லது ஒரு பத்தி குச்சியிலேயோ எடுத்து மந்திரத்தை மட்டும் ஒரு 3 தடவை சொல்லி உங்களோட நெத்தியில் வச்சு இல்லை புருவத்தில் வச்சுட்டு போங்க. நினைத்த அத்தனையும் வசமாகும். பொதுஜன வசியம், சர்வஜன வசியம், ஸ்ரீ வசியம் எதுக்கும் பயன்பெறும். நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. உங்களோட கருத்துக்களை என்னோடய வாட்ஸ்அப் ஐடியில் தெரிவிங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9087460660. வாட்ஸ்அப் கால் கூப்பிடாங்க, எனக்கு கால் பண்ணி பேசுங்க. காலிங் நம்பரும் இதுதான். கால் பண்ணி பேசணும்னா இதுதான் என்னோடய கால் நம்பரும் 9087460660. நன்றி. மீண்டும் உங்களை வேறு ஒரு பதிவில் சந்திக்கிறேன். வணக்கம்.